ஐயா, முருகனை ஆறு வருடமாக நான் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன். தீவிர வழிபாடு செய்கிறேன். ஆனால் எனக்கு கஷ்டம்தான் அதிகம் வருகிறது. வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஏதாவது சொல்யூஷன் இருந்தா சொல்லுங்க.
இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா அருவமாக நினைத்து நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் இருக்கிறாருன்னு நினைச்சு அந்தப்புறம் அந்தப்புறமா இருக்கணும், ஆலயம் ஆலயமா இருக்கணும், ரெண்டையுமே சமப்படுத்த தெரியணும்.
குருஜி, கற்பூரம் வீட்டிற்கு வெளியிலிருந்து உள்ளே காட்டி கொண்டு வர வேண்டுமா அல்லது உட்புறத்திலிருந்து வெளிப்புறமாக செல்ல வேண்டுமா? என் கணவருக்கு அடிக்கடி காலில் அடிபட்டு கொண்டே இருக்கிறது. எதனால் இப்படி அடிபடுகிறது என்று தெரியவில்லை. தடுக்குவது போல் அந்த அடி விழுகிறது. இதற்கு ஏதேனும் பரிகாரம் இருக்கிறதா? சிவலிங்கம் வீட்டில் வைத்து வழிபடலாமா? விநாயகர் போட்டோ தெற்கு பார்த்து மாட்டலாமா? எங்க வீட்டில் தலைவாசல் தெற்கு பார்த்து உள்ளது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் கேட்ட கேள்வி பதில் தான்.
ம்
நிறைய பேர் நான் டெய்லி கேட்டுட்டே இருக்கேன், எனக்கு ஏன் பதிலே கேட்க மாட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஸ்டின் ஆன்சர் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னுடைய மூத்த மகள் பள்ளிக்கு போக அடம் பிடிக்கிறாள். அவளுக்கு வயது ஒன்பது. அவள் மிகவும் மெலிந்திருக்கிறாள். அவளுடைய உடல் நலம் பெறுவதற்கும் படிக்கவும் நல்ல ஒரு வழிபாடு.
ருத்ர பாராயணம்னு ஒன்று உண்டு. சிவாலயத்தில் அபிஷேகத்தின் பொழுது எல்லா தெய்வத்துக்கும் ருத்ரம் படிப்பாங்க. வாய்ப்பு கிடைத்தால் அவங்க ஊரில் ருத்ர பாராயணம் செய்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அதில் அபிஷேகத்தில் தேன் ரொம்ப பிரதானமாக இருக்கணும். அதை இறைவனுடைய திருமேனியில் அபிஷேகித்து அதை குழந்தைக்கு கொடுத்து வர மாற்றம் கிடைக்கும்.
நிலைவாசலில் நெல் தோரணம் போடலாமா?
தாராளமாக.
ஐயா, முருகனை ஆறு வருடமாக நான் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன். தீவிர வழிபாடு செய்கிறேன். ஆனால் எனக்கு கஷ்டம்தான் அதிகம் வருகிறது. வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஏதாவது சொல்யூஷன் இருந்தா சொல்லுங்க.
இறைவனை வழிபட்டு கடினம் என்று எப்போதுமே நம்ம சொல்ல முடியாது. நம் வினையால் நம் கடினப்படலாம். ஓகேங்களா? கஷ்டத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்குமா. அவங்க எதை மையப்படுத்தி வைத்து வழிபடுகிறார்கள் என்று தெரியவில்லை. இப்போ இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா அருவமாக நினைத்து நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் இருக்கிறாருன்னு நினச்சிட்டு நம்ம மனதில் நினைத்து வழிபாடு செய்யும்போது பொருளாதார மேம்பாடு இருக்கும். ஆனால் ஆலயத்தில் எப்படி உருவமாக இருக்காரோ அதே மாதிரி உருவத்தை சிலையாக கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு நம்ம வந்து பொருளாதார மேம்பாடு கிடைச்சா கிடைக்காது. பக்தி மேம்பாடுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது அவங்க முதல்ல வழிபட்டது எப்படி வழிபட்டாங்க? அவங்க ஆலயத்துக்கு போய் வழிபட்டாங்களா, அல்ல அருவத்தன்மையில் வழிபட்டார்களா, அல்லது சிலையாகவே வைத்து வழிபடுகிறார்களா? ஒன்னே ஒன்று மட்டும் மக்களுக்கு சொல்லிக்கிறேன், சிலை வழிபாடு செய்கிற எவருமே பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்கவே கூடாது. உலகியல் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கவே கூடாது.
அதே போல அந்த புறம் அந்த புறமா இருக்கணும், ஆலயம் ஆலயமா இருக்கணும். ரெண்டையுமே சமப்படுத்த தெரியணும். நீங்க அந்த புறத்தை ஆலயமா மாத்துனீங்கன்னா பொருளாதாரத்திற்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
கிடையாது. ஓகே. கன்னிராசியில் சுக்கிரன் நீச்சம் அப்படின்னா என்ன அர்த்தம் சார்? கன்னிராசி ஹஸ்த நட்சத்திரமா இவரு. டேட் ஆஃப் பர்த் பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு.
கன்னிராசியில சுக்கிரன், அதாவது நம்ம இடுப்புல சுக்கிரன் வந்து நீச்சம், புதன் உச்சம். சுக்கிரன் நீச்சமாக இருக்கிற இடம் ரொம்ப ஒல்லியா இருக்கும்னு அர்த்தம். நம்ம இடை வந்து எல்லாருக்குமே ஒல்லியாகத்தான் இருக்கும். சுக்கிரன் நீச்சமா இருந்தா பொருளாதாரம்னா தேவையில்லாம செலவாகிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. அதற்கு மகாலட்சுமி வழிபட்டாலே போதும்.
குருஜி, கற்பூரம் வீட்டிற்கு வெளியிலிருந்து உள்ளே காட்டி கொண்டு வர வேண்டுமா அல்லது உட்புறத்திலிருந்து வெளிப்புறமாக செல்ல வேண்டுமா?
உள்ளே இருந்து நம்ம தீபாராதனை முதல்ல காண்பிக்கிறோம். காண்பிச்சுட்டு நேராக தலைவாசலுக்கு போயிட்டு தீபாராதனை காண்பித்து விட்டு திரும்ப உள்ள வந்துடலாம். அவ்வளவுதான்.
ஓகே, எதுவும் இல்லை.
இதுல குழப்பறதுக்கு எதுவுமே கிடையாது.
ஓகே. வீட்டின் முன்பு வெற்றிலை கொடி வளர்ந்து கொண்டிருக்கிறது, இது வளர்க்கலாமா?
கூடாது.
வெற்றிலை கொடி.
வீட்டிற்கு பின்பக்கம் தான் வைக்க வேண்டும்.
ஓகே, நீங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க மூலிகை சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும்
எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு பின்பக்கம் தான். கொடி தொடர்புடையது எதுவும் வீட்டுக்கு முன்னாடி இருக்க கூடாது.
கூடாது. ஓகே. தாலி செயின் வந்து மஞ்ச கயத்துல போடுறது நல்லதா அல்லது கோல்டு செயின் பயன்படுத்துறது நல்லதா?
அவரவருடைய மனதினுடைய தன்மையை பொறுத்து. இப்போ நான் ரொம்ப அதிகமாக கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பின்பற்றுவதனால மஞ்சள் கயிறு தான் சிறப்புன்னு சொல்லுவேன். ஒவ்வொருத்தருடைய வாழ்வியல் சூழலுக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்திக்கிட்டோம்.
சொந்த வீடு நல்ல வீடாக அமைய எந்த வழிபாடு மிகவும் சிறந்தது? வீட்டில் ஏதேனும் விளக்கேற்ற வேண்டுமா?
தெளிவாக சொல்கிற சிறுவாபுரி முருகனுடைய திருப்புகழை நாற்பத்தெட்டு நாள் விளக்கேற்றி படிக்க நிச்சயமாக கிடைக்கும்.
ஆர்டிசம் உள்ள குழந்தை, நீங்க ஆல்ரெடி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க.
ம்
ஆர்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வேறு ஏதேனும் விளக்கம் இருந்தா கொடுங்க, எளிதில் மீண்டு வருவதற்கு.
பொதுவாக பன்னெண்டு வயதுக்குள்ளே அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாதாம்மா உண்டு. இல்லைன்னா இயல்புன்றது ரொம்ப கஷ்டம்தான். சகசிராலிங்கம் காஞ்சி ஏகம்பரநாதர் ஆலயத்தில் இருக்கிறது. அங்கே அஸ்வினி நட்சத்திரத்தில் தேனை அபிஷேகம் செய்து கொடுத்து வர மாற்றம் உண்டு.
என் கணவருக்கு அடிக்கடி காலில் அடிபட்டு கொண்டே இருக்கிறது, எதனால் இப்படி அடிபடுகிறது என்று தெரியவில்லை. தடுக்குவது போல் அந்த அடி விழுகிறது. இதற்கு ஏதேனும் பரிகாரம் இருக்கிறதா?
அவருக்கு வந்து பனிரெண்டில் செவ்வாயோ அல்லது அசுபர் கிரகமோ இருக்குதுன்றதை நம்ம இதை எடுத்துக்கலாம். அவருக்கு வந்து தூக்கத்தில், அதாவது எப்படி சொல்ல வர்றது, உறங்கி கொண்டிருக்கக்கூடிய ஜீவராசிகள் இருக்கும் தெரியுமா? இப்போ நாய்க்குட்டி நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது கல்லை விட்டு எறிவோம், பாம்பு அமைதியாக இருக்கும்பொழுது அடிச்சிருப்போம்.
ம்.
இந்த மாதிரி ஓய்வெடுத்து கொண்டிருக்கக்கூடிய விலங்குகளை நம் துன்புறுத்தினால் அடிக்கடி காலில் அடிபட்டே தீரும். அதனால் அதற்கு மாற்று பரிகாரமாக முருகப்பெருமானுக்கு ஒரு எட்டு செவ்வாய்க்கிழமை தொடர் அபிஷேகம் செய்ய சொல்லுங்கள், மாறும்.
எங்கள் வீட்டு வாயில் புறத்தில் நாய் ஒன்று அடிபட்டு இறந்து விட்டது. தெரு நாய். நாங்கள் எதுவும் செய்யவில்லை. எப்படி அது இறந்தது என்றும் தெரியவில்லை. இதற்கு நாங்கள் ஏதேனும் பரிகாரம் செய்ய வேண்டுமா?
நமக்கு தெரியலன்னா அதற்கு நம்ம பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை.
ஐயா, முன்னோர்களுக்கு தினமும் பூ போட்டு தீபம் ஏற்றலாமா?
பொதுவாக முன்னோர்கள் என்பவர்கள் வந்து நீரின் வடிவாக, காற்றின் வடிவாக இருப்பவர்கள். ஆகையினால் அவர்களுக்கு தீபத்திற்கு பதிலாக ஒரு சொம்புல தண்ணீர், இரண்டு ஊதுவத்தி, அதுவே அவங்களுடைய போட்டோக்கு போதுமானது. தீபம் என்பது அவ்வளவு சிறப்பானது அல்ல.
சிவலிங்கம் வீட்டில் வைத்து வழிபடலாமா?
அது முறையான தீட்சை பெற்றிருந்தால் வழிபடலாம்.
எங்கள் வீட்டில் தினமும் காகத்திற்கு உணவு வைப்பது வழக்கம். அது எப்பொழுதும் நன்றாக சாப்பிடும். இப்பொழுது ஒரு வாரமா காகம் வரவே இல்லை. என்ன பரிகாரம்?
காரணம் என்னன்னா, சனி பகவானை ஏதாவது திருநள்ளாருக்கோ அல்லது சிவபெருமானை மீண்டும் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடுங்கள், கண்டிப்பாக மாற்றம் இருக்கும்.
ஓகே. ஐயா வணக்கம். என் பெயர் தனலட்சுமி. எனக்கு திருமணமாகி இரண்டு வருடம் ஆகுது. எங்க மாமியார் வீட்டில் சில சுவாமி படங்கள், பழைய படங்கள் இருக்கின்றது. அதை மாற்ற என்ன வழி?
பொதுவாக சுவாமி படங்கள், அதுவும் பழைய படங்களாக இருந்தால் அந்த ஃப்ரேமெல்லாம் கழட்டிட்டு அதை ஓடுகிற நீரில் விடுறது தான் முறை. ஓரளவுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் புது சட்டம் ஃப்ரேம் மாற்றி வீட்டில் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஃப்ரேமை கழட்டிட்டு படத்தை ஓடுகிற நீரில் விடுறது தான் சரி.
குருஜி, நீங்க சொன்ன மாதிரி வைர மூக்குத்தி அணிய ஆசைப்படுறேன். ஆனா வைர மூக்குத்தி வலது மூக்குல தான் அணிய வேண்டுமா அப்படின்னா ஒரு சில பேர் சொல்றாங்க. இது உண்மைதானா? இல்லை இடது மூக்கிலும் அணிந்து கொள்ளலாமா?
இரண்டு மூக்கிலையும் அணிந்து கொள்ளலாம், ஒரு தப்பும் இல்லை. இடது மூக்கில் அணிந்தா வலது மூளை செயல்படும், வலது மூக்கில் அணிந்தா இடது மூளை செயல்படும், ரெண்டு மூக்கில் அணிந்தா இரண்டு மூளையும் செயல்படும். எந்த மூளை அவங்களுக்கு வேணுமோ அந்த பகுதியில் அணிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே. பீரோவில் நகை மட்டும்தான் வைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் எங்கள் வீட்டில் நகை வாங்கி அடமான கடையில தான் இருக்கு. அந்த சர்டிபிகேட் தான் பீரோல இருக்கு. இதற்கு வழி இருந்தா சொல்லுங்க.
அதற்கு நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம், அதை ஃபாலோ பண்ண சொல்லுங்கம்மா.
விநாயகர் போட்டோ தெற்கு பார்த்து மாட்டலாமா? எங்க வீட்டில் தலைவாசல் தெற்கு பார்த்து உள்ளது.
விநாயகருக்கு எந்த திசை பார்த்து மாட்டினாலும் தோஷம் கிடையாதும்மா, ஆகையினால் மாட்டிக்கலாம்.
மக்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப பொறுமையா, நிதானமா, அழகா பதில் சொன்னீங்க குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல கொஸ்டின்ஸ் அனுப்புங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் அந்த கொஸ்டின்ஸை நான் குருஜிட்ட எடுத்துட்டு வந்து கேட்டு உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.